மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனேரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் ஜெயமருள் போற்றுகிறேன் கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே வ குகாச்சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பராச்சரணம் சரணம் அடைந்திட்டே கந்தாச்சரணம் தலை தானறிந்த நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குரு குரு அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி சிவகுருநாதா செப்பிடுவாய் சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அருள்வாய் உபதேசம் நிக்கலாம் திருச்செந்தில் அமர்ந்துவதே ஆறுமுக சுவாமி உன்னை வருதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்சி லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடமருள் புலிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் அடி அண்ணா மலையோனே அருணா சலக்குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரிகுகனே திர்த்திடுவாய் வினை முழுதும் திரத்தனி வேல் முறுகா தீரனாய் அக்கிடுவாய் எட்டுக்குடி குமரா ஏவல் பெல்லி சோன்யத்தை பகை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் திரிந்த கந்தா என் கண்முருக நீ உள்ளுளியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனே அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் ஜகத் குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு ஜீவனை சிவனாக்கிடுவாய் குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா மரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராழிமலை சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை கதிர்காமவேலவனே வேலவனே மனமாயையகற்றிடுவாய் காந்தமலை குமர கருத்துள் வந்திடுவிளத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணு

பணிந்து வைப்பேன் அருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராக இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே நீ யாவற்கும் வலி எண்ணி நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய் யாரெனதற்ற முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் ஷண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புதல்வா அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரு வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பதையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் சுடரோய் மெய்க் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திட செய்

ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நலதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மணந்திடச்செய் அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அணிமையை காத்திடுவாய் ஆறமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சிங்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவ சித்தராக்கிடுவாய் சிவனைப் போலென்னை செய்திடுவதும் கடனே சிவ சத்குருநாதா சிவசத்குருநாதன் கண்ட குருநாதா கதருகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திட வரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் மேற்கு கிழண்ணெய் மால்மருகா ரக்ஷிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலானே ரக்ஷிப்பாய் வடக்கிழன்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் இயற்காக மயில் மீது வருவீரே தோரம் எனை பரந்து வந்து ரக்ஷிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரக்ஷிப்பாய் நிற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செரிகள் இரண்டையும் சேவர் காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கே என் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை நம் முருகன் நயவுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தளிதான் காக்கட்டும் தோல் ரத்தம்ஜயும் அருமுகவா காத்திடுவேர் அமரர் தலைவா காத்திடுவீர் காத்திடுவீர் என் மஹங்காரமும் அகற்றி அறிபொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாவத்தை புசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் நமகவென்று சேர்த்திடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திட ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு எத்தால் மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூல மந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா காலனை நீ ஜெயிக்க கந்தனை பட்டிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தேத்துமாகடா அக்ஷர லட்சம் அன்புடன் ஜபித்து விடல் எண்ணியெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூகுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்தர ரகசியமும் விழியாகும் வேத சுட்சுமத்தை விரைவாக பட்டிடலாம் சுப்பிரமணி குரு ஜோதியாயுள் தோன்றிடுவார் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகம் இருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்த குரு தந்திடுவார் என்னையே நான் வேண்டி நித்தமும் ஏந்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுடைய தந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறி வாகவேனி பகுத்தறி ஓடிவனை பார்த்திட செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் ஜோதியானாய் நீ பிரமன கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்தி தாங்கி தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமான சுவாமி மலையிலே சிவ சுவாமி குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ்ரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமைய பெருவரும் நீ தந்திடுவாய் தந்தருள்வாய் இழகலை பிங்களை ஏதும் அறிந்திலே நான் இந்திரிய மடக்கி இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் காட்டி வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்யங்களை முந்தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய்

வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞானம் நீ ஞான தண்டவானியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அடித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பட்டிடம் வந்திடுவாய் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் எங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருள் குருநாதரே ஸ்கந்தாஸ்ரமத்தில் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் கா இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டே நானும் விட்டிட மாட்டேன் வந்திடுவாய் மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா செய்ய அரணடியை காட்டிவிடும் மெய்யழியராக்கி மெய் கொங்க நாட்டிலே கோயில் கொண்ட குரு கொல்லிமலைவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே யாஸ்குரு மருதமலை சித்தன் மகிழ்ந்த பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள் ஆகிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தார் புலிப்பாணி சித்தர்களால் புடை குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்த குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் கற்றவர்களோடு என்னை கழிப்புற செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்த குரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கிரியதனில் ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு ஐயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தலர்ச்சியை யகட்டிடுவாய் சுகவனே சன்மகனே சுப்ரம்மன்ய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சேயும் பெருகிட செய்திடப்பா பரமானந்தமதில் மதில் இறை மறக்கப் பாலிப்பாய் மால் மருகா வள்ளி மணவாளா ச்கந்த குரு

அருள் செய்த அருமுகவா சந்த கந்தகுரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனை தண்டவாணி தெய்வமே தடுத்து ஆட்கொண்டிடப்பா ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போட்டிடும் தண்டாயுதை காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாமம் முன்னையின்றி வேறொன்றை ஒரு போதும் கண் கண்ட தெய்வமே கலையுகவரதனை கந்தன் என்று பேர் சொன்னால் கடிதாக நோய்

உள்ளும் புறமும் முருகனையே காண்பேன் அங்கெங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டார் மூ உலகமே தப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அப்பா முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்த குரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்த குரு வழிபற்றி சொல்லுவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் இல்லையப்பா வேதங்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரே நீ சந்தேகம் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பி நீர் பூசி கந்த குருகவசமோதிக் கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை விரை கந்தன் கந்த நிந்தைகள் நீங்கிவிடும் நஷ்டையும் கைகூடும் கண்ணிமா நீரை கைகளிலே நீ எடுத்துக் கந்து நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டுவிட்டால் உன் சிரித்தமலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் உடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கில் எல்லாம் பெற்றிடுவே